அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். மகாபெரிவாசனம், மகாபெரிவாசனம், மகாபெரிவாசனம். மகாபெரிவா பெருமைகளை சொல்கிறதுக்கு ஆயுஸ் பத்தாது. அதாவது அவர் மனிதர்களை, பக்தர்களை, ஏழை எளியவர்களெலாம் எப்படியெல்லாம் வந்து கருணை காட்டினார். அது மட்டும் இல்லாமல் படித்த வேதியர்கள், அறிஞர்களுக்கெல்லாம் பாராட்டு தெரிவிப்பார். இது வந்து அவருடைய பெரிய சிறப்பு. இது வேறு எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது. அதாவது பெரிய பெரிய வித்வான்களை வரவழைப்பார். வந்து வரவழைச்சி அவங்களுடைய பாண்டியத்தெல்லாம் பார்த்து கவனிப்பார். கவனித்து அவங்களுக்கு தங்கத்திலே தோடா, பிரேஸ்லெட்டுன்னு நம்ம சொல்லுவோம், அதாவது தோடாலாம் பறித்து கொடுப்பார். அப்படி வந்து அவங்களுக்கெல்லாம் வேதத்தை வளர்த்துறதுக்காக ஊக்கப்படுத்துவார். வேதம் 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 அவருக்கு வேதம் தான். அப்படி வேதத்தை வந்து ரொம்ப மதிக்கிறவர் மகாபெரிவா. அதனால தான் இன்றைக்கெல்லாம் நம்மளை வந்து இன்றைக்கி இருக்கிற நம்ம வேதியர்கள்லாம் நமக்கு கிடச்சிருக்காங்கன்னா அது மகாபெரிவாவோட கருணையால் தான். அவர் வேதத்துக்கு வேத காவலன்னே சொல்லலாம். அப்படி மகாபெரிவா என்ன பண்ணார், ஒரு சமயம் Periyava வந்து வடநாட்டில் கேம்பில் இருக்கார், ஒரு ஊரில் இருக்கார். அதே சமயம் வந்து ஈரோட்டில் ஒரு பெரிய வித்வான் வேதியர், அவர் வந்து வாஜபேய யாகம் வந்து உலக நன்மைக்காக செய்யணும்னு வேண்டி எல்லா ஊரில் இருக்கவங்களுடைய ஒத்துழைப்போட அந்த யாகத்தை நடத்துகிறார். அந்த யாகம் நடத்துகிறோன்னா நிறைய பணம் செலவாகும். அதனால் ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி அந்த உலக நன்மைக்காகனோன்னு சேர்ந்து அற்புதமாக நடத்தி முடிக்கிறார். இந்த மாதிரி இந்த வாஜபேய யாகத்தெல்லாம் சாதாரணமாக செய்ய முடியாது. அந்த வேதத்திலே ஒரு ரெண்டு விற்பனார் ரொம்ப பெரிய வித்தையில் சிறந்தவரால் தான் செய்ய முடியும். அப்படி வந்து அந்த வேதியர்கள்லாம் வச்சு அவர் செஞ்சு முடிக்கிறாரு. அவர் ரொம்ப சந்தோஷம், எந்த தடையெல்லாம் நடந்துருச்சு. உடனே சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை தெரிவிக்கிறதுக்கு பெரிய அந்த பிரசாதத்தை கொண்டு போய் Periyava கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கணும், அதுதான் அவர் சந்தோஷம். நேராக மடத்துக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாரு, Periyava எங்கே இருக்காருன்னு. Periyava வந்து வடநாட்டில் இருக்காருன்னு உடனே அந்த இடத்த தெரிஞ்சுக்கிட்டு நேராக அந்த ஊரில் இருக்க ஒரு 10 பேரோடு நேராக சந்தோஷமாக போகிறாரு. Periyava மேனேஜரை கூப்பிட்றாரு. மேனேஜரை கூப்பிட்டு, எப்பா நம்மகிட்ட இந்த பட்டு வெண்பட்டு குடை இருக்கா அப்படின்றார். ஏன்னா வந்து சுவாமியெல்லாம் ஒரு குடை பிடிச்சிட்டு போவாங்க, அது வெண்பட்டுலேயான குடை இருக்குது. அந்த வெண்பட்டு குடை இருக்கான்றப்ப பெரிய மேனேஜர் சொல்கிறாரு, இல்லை Periyava அது மடத்தில் தான் இருக்குது, இங்கே சாதாரண குடை தான், எல்லாம் கலர் கலராக இருக்கிறதா இருக்குது, அதில் மஞ்சள் கலர் இருக்கா? ஏன் இருக்குது Periyava. சரி அந்த குடையை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. குடையை எடுத்துகிட்டு வந்து Periyava கிட்ட வைக்கிறாங்க. குடையை எடுத்துகிட்டு Periyava கொண்டு வந்து வச்ச உடனே கொஞ்ச நேரத்திலே அந்த ஊரில் ஒரு மகாராஜா இருக்கார். அந்த ஏரியாவில் அந்த காலத்தில் ராஜா இருந்தாங்க. அந்த பிளைமோத்தில் வரார். வந்து Periyava வுடைய தீவிரமான பக்தர் வந்து Periyava வந்து வணங்குறதுக்கு வராரு. வந்த உடனே Periyava நமஸ்காரம் பண்ணுற சாஷ்டாங்கமாக Periyava ஆசீர்வாதம் பண்ணிட்டு, எனக்கு ஒரு உதவி செய்வியா அப்படின்றாரு. அவருக்கு தூக்கி போடுது, என்ன Periyava உங்களுக்கு நான் உதவி செய்கிறதா, கட்டளையிடுங்க Periyava அப்படின்றாரு. அப்போ சொல்கிறாரு, அதாவது ஈரோட்டிலேருந்து இது வாஜபேய யாகன்றது ரொம்ப சிறப்பான யாகம், வெண்கட்டுற கொடையை எடுத்துகிட்டு போய் நீ என்ன பண்ணுற, அவங்க வந்து இந்த பக்கத்தில் இந்த தெருவில் தான் தங்கியிருக்காங்க, அவங்கள ராஜ மரியாதையோடு கூட்டிகிட்டு வா அப்படின்றப்ப உத்தரவு பெரியவான்னு போகிறாரு. அந்த கொடையை எடுத்துகிட்டு மடத்தில் இருக்கிறவங்களும் போகிறாங்க. மேலதாளத்தோட பூரண கும்பம் எடுத்துகிட்டு போகிறாங்க.
அந்த வழியாக வரும்போது அந்த சத்தம் கேட்டு மடத்தில் தங்கியிருக்கோம் வெளியே வந்து பார்க்குறாங்க. சரி, ஏதோ சாமி ஊர்வலம் மாட்டிருக்கு போகுது அப்படின்னு சொல்லி வெளியில் ஆச்சரியமாகப்பட்டிருக்கப்ப நேராக அந்த ஊர்வலம் வந்து மடத்து அந்த மண்டபத்துக்கு முன்னாடி நிற்குது. அவங்களுக்கு என்னன்னு புரியல. அங்கேருந்து நம்ம மட சிப்பந்தி போய் சொல்கிறாரு, உங்களை தான் Periyava கூட்டுற சொன்னாருன்றப்ப இவருக்கு ஒன்றும் புரியல என்னன்னு. Periyava உத்தரவாடிச்சு வாங்கன்னு வராரு. சும்மா வராரு. வந்தோடனே சும்மா நீங்கள் வரக்கூடாது பாருங்கள், ராஜா வந்து உங்களுக்கு வெண்கொற்றை பிடிக்கிறாரு, அந்த கொடைக்கீழே தான் வரணும். பூர்ண கும்ப கலசத்தோட அப்படியே மேலதாளத்தோடு கொடுப்பா. அவருக்கு அப்படியே கண்ணீர் பெருகுது. ஆஹா, Periyava இவ்வளோ கருணை வடிவான Periyava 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 ன்னு அப்படி ஆனந்தமாக அப்படியே வராரு. வரப்போ அவருக்கு பேச்சு மூச்சே இல்லை, நேராக Periyava ட்ட வராரு. வந்து சாஷ்டாங்கமாக விழுகிறார். விழுந்து, Periyava எவ்வளோ பெரிய கருணை பண்ணிட்டீங்க, இந்தாங்க Periyava அப்படின்னு சொல்லிட்டு பிரசாதத்தை கொடுக்குறாரு. Periyava வாங்கிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு Periyava கேட்குறாரு, என்ன நீ வந்த உடனே உன்னை பார்க்கல, உன் பிரசாதம் வாங்கிக்கலன்னு அவமானப்படுத்துறேன்னு நினச்சிட்டியா அப்படின்றப்ப இவர் முழிக்கிறாரு. இல்லைப்பா, அப்படி இல்லை, வாஜபேய யாகம் செஞ்சால் அதுக்கு முறைன்னு ஒன்று இருக்குது, சாஸ்திரத்தை சொல்லியிருக்கு. ராஜா வெண்குற்ற கொடை பிடிச்சிட்டு வந்து அந்த யாகம் செஞ்சவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், பூரண கும்ப மரியாதை கொடுக்கணுன்றது சாஸ்திரம். இந்த ஊரில் இந்த ராஜா தான் கிடைச்சார், அதனால தான் உனக்கு இந்த பூரண கும்ப மரியாதையும் ராஜ மரியாதையோடு ஒன்று வரணுன்றதுக்காக தான் உன்னை அங்கே தங்க சொன்னோன்னு அப்படி இன்னும் அவருக்கு ஆனந்தம். கூட வந்தவங்களுக்கு இன்னும் கேட்க வேண்டாம். Periyava Periyava நம்ம பெரிய ஆனந்தத்தோடு சொல்கிறேன். மகாபெரிவா மகாபெரிவா தான். மகாபெரிவா திருவடீஸ்வரர், மகாபெரிவா திருவடீஸ்வரர், மகாபெரிவா திருவடீஸ்வரர் என்னென்னைக்கும் துணையாக உலக மக்களெல்லாம் காப்பாற்றுங்க. சரணம் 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 சரணம்.